தமிழ் படங்களில் நார்த் அமெரிக்காவில் டே 1ல் அதிகமாக கலெக்ட் பண்ண திரைப்படங்களோட பட்டியல் தான் இது. கிட்டத்தட்ட ஒரு 24 படம் பக்கமாக இந்த பட்டியலில் இடம் பிடிச்சிருக்கு. அந்த பட்டியலில் 24வது இடத்தை பிடித்திருக்கும் படம் vijay அவர்களுடைய தெறி திரைப்படம். தெறி திரைப்படம் வந்து முதல் நாளில் நார்த் அமெரிக்காவில் $389,145 வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. 23வது இடத்தை பிடித்திருக்கும் படம் ajith அவர்களுடைய துணிவு திரைப்படம். துணிவு வந்து $426,763 வசூல் பண்ணியிருக்கு. 22வது இடத்தை பிடித்திருக்கும் படம் suriya அவர்களுடைய கங்குவா திரைப்படம். கங்குவா வந்து $445,129 கலெக்ட் பண்ணியிருக்கு. அடுத்ததாக 21வது இடத்துலையும் 24 மூவி இருக்குது. அந்த திரைப்படம் வந்து $466,366 கலெக்ட் பண்ணியிருக்கு. 20வது இடத்துல ajith அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் முதல் நாளில் $472,284 கலெக்ட் பண்ணியிருக்கு. அடுத்ததாக 19வது இடத்துல ajith அவர்களுடைய குட் பேட் அக்லி திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து $485,222 கலெக்ட் பண்ணியிருக்கு. 18வது இடத்துல vijay அவர்களுடைய சர்க்கார் திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து $505,590 கலெக்ட் பண்ணியிருக்கு. 17வது இடத்துல vijay அவர்களுடைய பிகில் திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து $539,724 கலெக்ட் பண்ணியிருக்கு. 16வது இடத்துல vijay அவர்களுடைய மெர்சல் திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து $560,328 கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த பட்டியலில் 15வது இடத்துல சூப்பர் ஸ்டாருடைய தர்பார் திரைப்படம் இருக்குது. தர்பார் திரைப்படம் வந்து $649,881 முதல் நாளில் கலெக்ட் பண்ணியிருக்கு. 14வது இடத்துலையும் சூப்பர் ஸ்டாருடைய அண்ணாத்த திரைப்படம் இருக்குது. அண்ணாத்த திரைப்படம் வந்து $696,639 கலெக்ட் பண்ணியிருக்கு. 13வது இடத்துலையும் சூப்பர் ஸ்டாருடைய காலா திரைப்படம் இருக்குது. காலா திரைப்படம் வந்து $725,422 கலெக்ட் பண்ணியிருக்கு. 12வது இடத்துலையும் சூப்பர் ஸ்டாருடைய படம் தான் இருக்குது. பேட்டை திரைப்படம் வந்து $761,123 கலெக்ட் பண்ணியிருக்கு. 11வது இடத்துல vijay அவர்களுடைய பீஸ்ட் திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து $823,732 கலெக்ட் பண்ணியிருக்கு. 10வது இடத்துல கமல் அவர்களுடைய vikram திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து $862,493 கலெக்ட் பண்ணியிருக்கு. 9வது இடத்துல சூப்பர் ஸ்டாருடைய 2.0 திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து $982,979 கலெக்ட் பண்ணியிருக்கு. 8வது இடத்துல சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து $1,143,613 கலெக்ட் பண்ணியிருக்கு. 7வது இடத்துல கமல்ஹாசன் அவர்களுடைய இந்தியன் 2 திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து $1,396,436 கலெக்ட் பண்ணியிருக்கு. 6வது இடத்துல vijay அவர்களுடைய goat திரைப்படம் இருக்குது. $1,501,809 கலெக்ட் பண்ணியிருக்கு.
அடுத்ததாக அஞ்சாவது இடத்துல சூப்பர் ஸ்டாருடைய jailer திரைப்படம் இருக்குது. jailer திரைப்படம் வந்து $15,69,590 கலெக்ட் பண்ணியிருக்கு யூஎஸ்ஏல மட்டும். அடுத்ததாக நான்காவது இடத்துல PS part 2, அது வந்து $17,61,520 கலெக்ட் பண்ணியிருக்கு. PS part 1 வந்து மூன்றாவது இடத்துல இருக்குது. அந்த திரைப்படம் வந்து $21,47,361 கலெக்ட் பண்ணியிருக்கு. ரெண்டாவது இடத்துல vijay அவர்களுடைய leo திரைப்படம் இருக்குது. அந்த திரைப்படம் வந்து $25,37,483 கலெக்ட் பண்ணியிருக்கு. முதல் இடத்துல எந்த படம் இருக்கும் அப்படின்னு இப்போ நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். முதல் இடத்துல சூப்பர் ஸ்டாருடைய கபாலி திரைப்படம் தான் இருக்குது. கபாலி திரைப்படம் வெளியாகி கிட்டத்தட்ட 10 வருடங்கள் ஆச்சு. இன்னும் அந்த ரெக்கார்ட்ஸை எந்த படமும் முறியடிக்கலை. அதாவது நார்த் அமெரிக்காவில் முதல் நாளில் கபாலி திரைப்படம் $27,35,759 கலெக்ட் பண்ணியிருக்கு. நம்பர் 1 இடத்துல Superstar Rajinikanth அவர்கள் தான் இருக்காங்க. பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரர் அப்படின்னாலே சூப்பர் ஸ்டார் தானே.